ஒரு சிங்கம், கரடி, நரி மூணு நடந்து போயிட்டே இருந்தது. கரடி பசிக்குதுன்னு சொன்னதுனால ஒரு மானை வேட்டையாடிட்டு வந்து கொடுத்துச்சு அந்த சிங்கம். அதை மூணாக பிரித்து வச்ச கரடியை அடித்து கொன்னுருச்சு இந்த சிங்கம். ஏன்னா அதை சரிசமமாக பங்கிட்டு இருந்துச்சு. நீயும் நானும் ஒன்றா அப்படின்னு கோவப்பட்ட சிங்கம். அதுக்கப்புறம் நரிக்கிட்ட அந்த சிங்கம் இதை பிரித்து கொடுன்னு சொன்ன உடனே கொஞ்சம் கறியும் அதிக எலும்புங்களை பிரித்து வச்சுது அந்த நரி. இதை பார்த்த உடனே எப்படி சரியாக பங்கிட்ட, எனக்கு அதிகமாக வச்சிருக்கியே எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த கரடி தான் எனக்கு சொல்லி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிச்சு அந்த நரி. சில நேரம் வாழ்க்கையில் நம்ம தோற்கிறதுக்கு காரணம் அதோடைய விளைவுகள் தெரியாம தான். மற்றவங்க சொல்கிறத கேட்கணும், இல்லைனா நம்ம அனுபவத்திலேருந்து தெரிஞ்சுக்கணும், இல்லைனா மற்றவங்க அனுபவத்திலேருந்து தெரிஞ்சுக்கணும்.